நரகத்தின் நாய்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களால் சொல்லப்பட்ட நபர்கள் யார் என்ற கேள்வி வருகிறது. உண்மையில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாரை சொன்னாங்கன்னு பார்த்தா நமக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும், மிகப்பெரிய ஒரு ஆச்சரியம். யார சொன்னாங்க தெரியுமா? நபி அவர்களால் இப்படி சொல்லப்பட்டவர்கள் தங்களை முஸ்லிம்கள் என்று சொல்லிக் கொண்டவர்கள், தங்களை முஸ்லிம்கள் என்று சொல்லிக் கொண்டவர்கள், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று கலிமா சொன்னவர்கள், குரானை ஏற்றுக்கொண்டவர்கள், அந்த குரானை ஓதியவர்கள், குரானை அதிகமாக குறிப்பிட்டு பேசியவர்கள், தொழுகையாளிகள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களே நரகத்தின் நாய்கள், யார் இந்த நரகத்தின் நாய்கள்? தொழுகையாளியாக இருந்தவர்கள். எந்த அளவுக்கு தொழுகை? சத்தியத்துல இருந்த சஹாபாக்களுடைய தொழுகையையும் இந்த நரகத்தின் நாய்களுடைய தொழுகையையும் ஒப்பிட்டு பார்த்தால் இவருடைய தொழுகை மேல இருக்கும். அப்படி தொழுதவர்கள் சத்தியத்தில் இருந்த சஹாபாக்களுடைய நோன்பையும் இவர்களுடைய நோன்பையும் ஒப்பிட்டு பார்த்தால் இவர்களுடைய நோன்பு அப்படி இருக்கும். இவர்களுடைய அமலையும் அவர்களின் அமலையும் ஒப்பிட்டு பார்த்தால் இவர்களுடைய செயல்பாடு ரொம்ப வீரியமிக்கதாக இருக்கும். அல்லாஹ்வுக்கு இணை வைக்காதவர்கள். அல்லாஹ்வுக்கு இணை வைத்தார்களா? இல்லை. அல்லாஹ்வை இல்லைன்னு சொன்னாங்களா? கிடையாது. அல்லாஹ்வை ஏத்துக்கிட்டாங்க, தூதர் ஏத்துக்கிட்டாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் சொன்னாங்க, முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தொழுதாங்க, நோன்பு வச்சாங்க. நன்மைகளில் வேகமாகவும் விவேகமாகவும் இருந்தவர்கள். அல்லாஹ்வுக்கு சிறுக்கு வைக்கல, அல்லாஹ் மறுக்கவும் இல்லை, அல்லாஹ்வுக்கு சிறுக்கு வைக்கல. தொழுக நோன்பு இப்படியெல்லாம் நல்லறங்களை செய்தவர்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஒரு சாராரை பத்தி தான் இவர்கள் நரகத்தின் நாய்கள்னு சொன்னாங்க. ஏன்னா ஒரே ஒரு காரியம் அவங்ககிட்ட வந்துருச்சு. இவ்வளவு தொழுகை இருந்தாலும் நோன்பு இருந்தாலும் ஈமான் இருந்தாலும் அல்லாஹ்வை நம்பினாலும் கலிமா சொல்லி இருந்தாலும் அல்லாஹ் ரசூல் வெறுக்கக்கூடிய, அல்லாஹ் ரசூல் வன்மையாக கண்டித்த ஒரு கெட்ட குணம், ஒரு வழிகேடு அந்த சாராரிடத்துல இருந்துச்சு. இந்த ஒண்ணுக்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அவங்களுக்கு சொன்னாங்க, இவர்கள் நரகத்தின் நாய்கள். அப்ப நமக்கு எவ்வளவு கவனம் வேணும். நம்ம பல பேருக்கு இப்ப பயம் வரும், நம்மளும் தொழுகிறோம், நம்மளும் நோன்பு வைக்கிறோம், நம்ம தொழுக நோன்பு கூட கம்மியா இருக்குது, அப்ப நம்ம நரகத்தின் நாய்களா இருப்போமோ அப்படிங்கிற பயம் கூட வரலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு காரியத்தை செஞ்சா நரகத்தின் நாய்கள்னு சொன்னாங்க. அது நம்ம யார்ட்டையும் இல்லாம பாத்துக்கணும். அல்லாஹ்வுடைய கிருபையால் இங்க வந்திருக்கக்கூடிய எந்த மக்களிடத்திலையும் அப்படிப்பட்ட பண்பு இருக்காது, இன்ஷா அல்லாஹ் இருக்காது. யார ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு பார்த்தா, ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. சுன்னா என்ற நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இன்னும் திர்மிதி பல நூல்கள்ல இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபி. இவர்கள் திமஷ்க்ல இருக்கிறாங்க. திமஷ்க்னா என்ன? சாம்னா, சாம் நாட்டுல இருக்கிறாங்க. அப்ப ஈராக்ல இருந்து சில தலைகள் கொண்டு வரப்படுது. என்ன? ஆட்டுத்தலை இல்ல, மாட்டுத்தலை இல்ல, மனித தலைகள் கொண்டு வரப்படுது. வெட்டி தலைகள் கொண்டு வரப்படுது. ஏன்னா அலி ரலியல்லாஹு அவர்கள் ஒரு கூட்டத்தோட போர் செய்யறாங்க, ஹவாரிஜி என்ற கூட்டத்தோடு போர் செய்யறாங்க. இவங்க முஸ்லிம்களாக இருந்து இஸ்லாத்திலே கண்ட கண்ட விஷயங்களை எல்லாம், தேவையில்லாத குர்ஆன் வசனங்களை எல்லாம் மிஸ்யூஸ் பண்ணி நபிமொழிகளை மறுத்து சஹாபாக்களை எல்லாம் காஃபிர் என்று சொல்லி போன ஒரு கூட்டம். அப்ப ஆட்சியாளருக்கு கட்டுப்படல, முஸ்லிம்களை கொலை செய்ய வந்தார்கள் என்ற காரணத்துக்காக அலி ரலியல்லாஹு அவர்கள் இவங்களோட போர் செஞ்சாங்க. இவங்க ஈராக் நாட்டை நாட்டை சார்ந்தவர்கள், ஹரூரியா என்ற பகுதியை சார்ந்தவர்கள் இந்த ஹவாரிஜுகள். அந்த போரிலே கொல்லப்பட்ட இந்த தலைகளை திமஷ்கு ஷாம் திமஷ்குக்கு கொண்டு வரப்படுகிறது. அங்கே வைக்கிறார்கள். அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த தலைகளை பார்த்துவிட்டு சொன்னார்கள், கிலாபுன்னார், இவர்கள் நரகத்தின் நாய்கள். மூணு தடவை சொல்கிறார்கள், நரகத்தின் நாய்கள், நரகத்தின் நாய்கள், நரகத்தின் நாய்கள், செத்து போன தலைகள் சொல்லிட்டு சொல்றாங்க, இவர்கள் மோசமான நபர்கள், இவர்களை கொல்வதற்கு ரசூலுல்லாஹி அவர்கள் கொண்டால் நன்மை இருக்கு என்று சொன்னார்கள், இவர்கள் கொல்லப்பட வேண்டியவர்கள் என்றும் சொன்னார்கள். அப்போ இந்த விளக்கத்தை சொல்லும் போது அங்க ஒரு நபர் இருக்கிறார். அவர் கேட்கிறார், அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே, இவங்களை நரகத்தின் நாய்கள்னு சொல்றீங்களே, இது உங்களுடைய சுய கருத்தா அல்லது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதுக்கு சொல்லி இருக்கிறாங்களா? கேள்வி வருது அங்கேயே. அப்ப அபு உமாமா ரலியல்லாஹு அவங்க சொன்னாங்க, நான் சுய கருத்தா சொன்னா நான் எப்படி பொய் சொல்ல துணிவேனா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களிடம் பல முறை நான் இதை கேட்டிருக்கிறேன். இவர்கள் குறித்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் கிலாபுன்னார், இவர்கள் நரகத்தின் நாய்கள் என்று சொன்னார்கள். ஒரு தடவை இல்ல, ரெண்டு தடவை இல்ல, ஏழு தடவை சொல்றாங்க. ஏழு தடவைக்கும் அதிகமாக இவர்கள் நரகத்தின் நாய்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள். அபு உமாமா ரலியல்லாஹு அவர்கள் சொல்லிவிட்டு அந்த வெட்டப்பட்ட அந்த தலைகளை பார்த்து அழுகிறார்கள். என்ன செய்யறாங்க? அழுக, அதாவது நரகத்தின் நாய்களாகவும் இருக்கிறாங்க, அவங்கள பார்த்தா ஒரு அழுகையும் வருகிறது, கண்கள் கலங்குகிறது.
அப்ப கேட்கிறாரு, இவங்க தான் நரகத்தின் நாய்களா இருக்கிறாங்க, இவங்களை பார்த்து நீங்க எதுக்கு அழுகிறீங்க, என்ன அழுகிறதுக்கு என்ன காரணம்? அப்ப சொன்னாங்க அபு உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், ரஹ்மத்தன் ரஹிம்துஹும், இவர்கள் மீது உள்ள இரக்கத்தால் கருணையால் அழுகிறேன். கானு மூமினீன் ஃபகஃபரு பஅத ஈமானிஹிம், இவங்களா ஒரு காலத்துல மூமின்களாக இருந்தவர்கள், அல்லாஹ்வை நம்பியவர்கள், தங்களுடைய ஈமானுக்கு பிறகு காஃபிரானவர்கள். அப்ப ஈமான் கிடைத்த பிறகு காஃபிரா போய் விட்டார்களே என்று நினைத்து அழுகிறேன் என்று சொல்லிவிட்டு திருமறை குர்ஆனுடைய ஒரு வசனத்தை படிக்கிறார்கள் அந்த இடத்துல.